தனது உயர்கல்வி செலவை அரசே ஏற்றுக்கொள்ளும் என முதலமைச்சர் உறுதியளித்துள்ளதாக 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற திருநங்கை நிவேதா தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சரை சந்தித்த பின் இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இவ்வளோ ஆண் இவ்வளோ பெண் மத்தியில் நான் ஒரே ஒரு திருநங்கை பாஸ் பண்ணியிருக்கிறது எனக்கும் எங்கள் சமுதாய மக்களுக்கும் என் தாய் தகப்பனுக்கும் என் உறவினர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு எனக்கு பாராட்டுகள் குவியுது. முதலமைச்சரும் கல்வி அமைச்சரும் எனக்கு நேரில் சந்தித்து பாராட்டு தெரிவிச்சிருந்தாங்க. நான் தலைமைச் செயலகம் வந்து அவங்கள சந்தித்து அவங்க ஒரு அறையிலேயே பார்த்து அவங்க கையில் வாழ்த்து பெற்றேன். எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி பண்ணிக்கிறேன். என் உயர்கல்விக்காக அவங்க எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் எங்கள் கையில் சொல்லுமா, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நான். முந்தா நேற்று நடந்த நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன். அதில் சீட்டு கிடைக்கும்னு நம்பிட்டுருக்கேன். நான் ஒரே ஒரு திருநங்கை தான் அதுலேயும் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நீட் எக்ஸாம்.
முதலமைச்சர் என்னம்மா சொன்னாங்க?
முதலமைச்சர் மேற்கொண்ட படிப்புக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோமா, நீ எதுவாக இருந்தாலும் தயங்காமல் வந்து கேளு, என் உயர்கல்வி செலவுக்காக அவங்களே முழு செலவையும் ஏற்றிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மெடிசன் தான் எனக்கு படிக்கணும்னு ஆசை. அதுக்கு சீட்டு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன். கன்ஃபார்ம் கிடைக்கும்னு நம்புகிறேன்.
ஸ்கூல்ல டீச்சர்ஸ்லாம் எவ்வளவு என்கரேஜ் பண்ணாங்க உன்னைய?
இன்னும் எந்த அப்ளிகேஷனும் போடல. நீட்டை நம்பிட்டு தான் இருக்கேன் நான்.
ஸ்கூல்ல டீச்சர்ஸ்லாம் எவ்வளவு என்கரேஜ் பண்ணாங்க?
என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க எங்கள் ஸ்கூலில். ஒரு திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல் நல்லா பக்கத்துல இருந்து பார்த்துட்டு, நீ தனியாக போகாதம்மா, நீயே ஒதுங்கி போகாத, நாங்கள் இருக்கோம், நீ அப்படிலாம் தனிச்சிருக்காத, உன்னையும் நாங்கள் ஒரு பெண்ணாக தான் கருதி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பார்த்துப்பாங்க.